அனைவருக்கும் வணக்கம். காலத்தை வென்ற கனவு நாயகன் ஏ பி ஜே அப்துல் கலாம். தரணியிலே தலை சிறந்த விஞ்ஞானி, தமிழ்நாட்டில் தலைகோடி நம் ஞானி, தொழில்நுட்ப வல்லுநர், பொருளாதார அறிஞர், இந்தியாவின் பதினொன்றாவது குடியரசுத் தலைவராக இருந்தவர். இவருக்கு பிடித்தவை எதிர்கால இந்தியர்களாகிய குழந்தைகளே ஆவர். இதனால் தான் இவர் நல்ல ஆசிரியராகவும் திகழ்ந்தார். இந்திய விஞ்ஞான வளர்ச்சிக்கு இவர் ஆற்றிய செயலால் இந்திய விஞ்ஞான வளர்ச்சியின் தந்தையானார். அற்புதமான பேச்சாளர், இளைஞர்களின் கனவு நாயகன். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் இஸ்லாமியராக பிறந்தாலும் இந்துக்களால் வளர்க்கப்பட்டார். குடும்பத்தில் ஏற்பட்ட ஏழ்மை காரணமாக இளம் வயதிலேயே அரும்பாடுபட்டார். பள்ளி நேரம் போக மீதி நேரத்தில் பத்திரிகை விநியோகம் செய்தார். சென்னை எம்ஐடியில் விண்வெளி பொறியாளர் பட்டம் வென்று நமது விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் பணிபுரிந்தார். விருதுகளுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா, ராமானுஜன் விருது, விண்வெளி பொறியாளர் விருது, அறிவியல் கௌரவ டாக்டர் பட்டம் போன்ற விருதுகளுக்கு சொந்தக்காரரானார். இன்றைய இளைஞர்களின் அச்சாணியாக திகழ்ந்தார். இவர் எழுதிய அக்னி சிறகுகள், இந்தியா இருபது இருபது, வெற்றி தோல்வி, குடும்பம் மற்றும் தேசம் உட்பட இருபத்தி ஐந்து நூல்களை எழுதியுள்ளார். இந்திய இராணுவ இந்திய இராணுவத்திற்காக சிறிய ரக ஹெலிகாப்டர் தயார் செய்து கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எஸ்எல்வி த்ரீ என்னும் ராக்கெட்டை பயன்படுத்தி ரோஹிணி ஒன் என்ற செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு போக்ரான் அணு ஆயுத சோதனையில் பல நாடுகளின் பார்வையில் விழாமல் அணு ஆயுத சோதனையை நடத்தினார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவின் பதினொன்றாவது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களின் ஜனாதிபதி என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். இவரின் முக்கிய கருத்தாக எனது கண்ணீரும் மகிழ்ச்சியும் புத்தகமே என்றார். எளிமையின் நாயகனாக, ஏழையின் தோழனாக மரம் நடுவதை மக்களின் மனதில் புரிய வைத்து பலரால் நட வைத்தார். ஜனாதிபதி மாளிகையிலிருந்து இரண்டே பெட்டியுடன் வந்த ஒற்றை நாயகன் இவரே. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஷில்லாங்கில் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மேடையில் பேசிக்கொண்டிருந்த போது இந்த உலகை விட்டு மறைந்தார். ஆனால் நம் மனதை விட்டு அல்ல. ஐந்தெழுத்தில் வணக்கம் சொல்லி, மூன்றெழுத்தில் நன்றி சொல்லி, ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.